புதுச்சேரி அரிச்சுவடி மனநல மையத்தில் 78வது சுதந்திர தின விழா கொண்டாடப்பட்டது. ஒரு சிறப்பு பார்வை. புதுச்சேரி அரியாங்குப்பம் மணவெளி அரிச்சுவடி மனநல மையம் பெண்கள் காப்பகத்தில் 78வது சுதந்திர தின விழா கொண்டாடப்பட்டது. புதுச்சேரி அரியாங்குப்பம் மணவெளி திலகர் வீதியில் உள்ள அரிச்சுவடி மனநல மையத்தில் பெண்கள் காப்பகத்தில் 78வது சுதந்திர தின விழா மிக சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இவ்விழாவில் மனநல மருத்துவம் சத்தியமூர்த்தி அவர்கள் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு தேசிய கொடியினை ஏற்றி மரியாதை செலுத்தி தேசிய பாடல்கள் பாடப்பட்டன. மேலும் கேக் வெட்டி இனிப்பு பழம் மனநோயாளிகளுக்கு வழங்கி மகிழ்வித்தனர். அரிச்சுவடி மனநல மையத்தின் இயக்குனர் மருத்துவர் இளவழகன் அவர்கள், Pondicherry Rotary Club of French City தலைவர் மருத்துவர் சத்யவண்ணன், அரிச்சுவடி ட்ரஸ்டி அரசமாதேவி ரவிச்சந்திரன் ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களை சால்வை அணிவித்து கௌரவித்தார்கள். இந்த நிகழ்ச்சியில் Pondicherry Rotary Club of French சிட்டியின் செயலாளர் மருத்துவர் நவசக்தி, புருஷோத்தமன், இளங்கோ, கலைச்செல்வி, பிரசாத் மற்றும் பலர் கலந்து கொண்டார்கள். இந்நிகழ்ச்சியில் மனநோயாளிகளின் கலை நிகழ்ச்சியின் மூலம் தங்கள் திறமைகளை வெளிப்படுத்தினர். இவ்விழாவிற்கான ஏற்பாட்டினை அரிச்சுவடி ஊழியர்கள் சிறப்பாக செய்திருந்தனர். இதனைத் தொடர்ந்து அரியாங்குப்பம் மணவெளி அரிச்சுவடி மனநல மைய ஆண்கள் காப்பகத்தில் 78வது சுதந்திர தின விழா கொண்டாடப்பட்டது. புதுச்சேரி அரியாங்குப்பம் மணவெளியில் உள்ள அரிச்சுவடி மனநல மையத்தில் ஆண்கள் காப்பகத்தில் 78வது சுதந்திர தின விழா மிக சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இவ்விழாவில் Pondicherry Rotary Club of French City தலைவர் மருத்துவர் சத்யவண்ணன் அவர்கள் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு தேசிய கொடியினை ஏற்றி மரியாதை செலுத்தி தேசிய பாடல்கள் பாடப்பட்டன. மேலும் கேக் வெட்டி இனிப்பு பழம் மனநோயாளிகளுக்கு வழங்கி மகிழ்வித்தனர். அரிச்சுவடி மனநல மையத்தின் இயக்குனர் மருத்துவர் இளவழகன், அரிச்சுவடி ட்ரஸ்டி அரசமாதேவி ரவிச்சந்திரன் ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களை சால்வை அணிவித்து கௌரவித்தனர். இந்த நிகழ்ச்சியில் Pondicherry Rotary Club of French சிட்டியின் செயலாளர் மருத்துவர் நவசக்தி, புருஷோத்தமன், இளங்கோ, பிரசாந்த் மற்றும் பலர் கலந்து கொண்டார்கள். இந்த நிகழ்ச்சியில் மனநோயாளிகளின் கலை நிகழ்ச்சியின் மூலம் தங்கள் திறமைகளை வெளிப்படுத்தினர். நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் மனநோயாளிகளின் கலை நிகழ்ச்சியின் மூலம் தங்கள் திறமைகளை வெளிப்படுத்தினர். இவ்விழாவிற்கான ஏற்பாட்டினை அரிச்சுவடி ஊழியர்கள் சிறப்பாக செய்திருந்தார்கள். நன்றி. மக்கள் மொழி செய்திகளுக்காக சரவணன், புதுச்சேரி.